Hi friends, welcome to Indhu's Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அதே நேரத்தில் ரொம்பவே டேஸ்ட்டாக ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் maravalli kilangu vadai kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறது ரொம்ப சிம்பிள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி மெஷரிங் கப்பில் அரை கப் அளவு கடலைப்பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்திருக்கேன். தண்ணி எல்லாமே சுத்தமாக வடிச்சிட்டு கடலைப்பருப்பை மட்டும் மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூட காரத்துக்கு 2 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். கூடவே 4 பல்லு பூண்டை தோலோடவே சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவு கல்லுப்பு, அரை டீஸ்பூன் அளவு மிளகு, அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக மசால் வடைக்கு அரைப்போம் இல்லையா, அதே மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இது அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூட சேர்க்குறதுக்காக ஒரு மீடியம் சைஸ் மரவள்ளி கிழங்க மேல் தோல் எல்லாமே எடுத்துட்டு கேரட் சீவுவோம் இல்லையா, அந்த துருவியில் நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 5 சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் சேர்க்க போகிறீங்கன்னா பாதி பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சேர்க்குறதுக்காக கருவேப்பிலை, கொத்தமல்லி ரெண்டுமே வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சப்போஸ் மாவு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். எனக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருந்தது, ஸோ நான் எதுவும் சேர்க்கலை. மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக சின்ன சின்ன வடைகளாக தட்டுவோம் இல்லையா, அதே மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வடை எல்லாமே ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஹீட்லேயே வச்சு தான் வேக விடணும். போட்ட உடனே திருப்பி விட்டுற வேண்டாம். ஒரு 2-3 நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி விடுங்க. நல்லா ஈவனாக இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா நம்ம இதை எடுத்துடலாம். இந்த வடை அப்படியே சாப்பிடவே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்காக கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சூடுபடுத்திக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம் இதெல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 10 சின்ன வெங்காயம், 10 பல்லு பூண்டு, கருவேப்பிலை சேர்த்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வதக்கிக்கணும். இப்போ இது கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வர வரைக்கும் வதக்கிக்கணும். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3 டீஸ்பூன் அளவு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து கலருக்காக தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை 3 கப் அளவு தண்ணியில் ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணி சேர்த்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். ஏன்னா நம்ம வடை சேர்த்ததுக்கு அப்புறமா அந்த வடை வந்து தண்ணி எல்லாமே இழுத்துக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஹீட்டில் வச்சுட்டு ரெடி பண்ணியிருக்கிற வடை எல்லாமே உள்ளே சேர்த்துட்டு லோ ஹீட்லேயே ஒரு 10 நிமிஷம் மட்டும் வேக வச்சுக்கலாம்.
10 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், நம்மளுக்கு பார்க்கும்போதே தெரியுது குழம்பு நல்லாவே திக்காயிடுச்சு. வடை எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் லாஸ்ட்டாக கருவேப்பிலை மட்டும் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு ரொம்பவே சிம்பிளான டேஸ்டான maravalli kilangu vadai குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.